ஆ இங்கிட்டு வந்து நடு ரெண்டு மரத்துக்கு நடுவில்
மறைக்குதே தலை தெரியாது.
தலையை மறைக்காம ஆ உள்ளே வந்து வெளியில் வந்துடுங்க. வெளியில் வெளியில் ஆ அப்படி வந்துடுங்க.
கொஞ்சம் முன்னாடி வாங்க.
இருங்க, லோட் ஆகட்டும்.
அப்பா போச்சா?
இல்லை இல்லை.
லைவ் போடுவார்.
ஆ ஆ பேசுங்க.
வணக்கம். இது எங்களுடைய பதினஞ்சாவது ஆனிவர்சரி, பதினஞ்சாவது திருமண நாள். இது எதுக்காக இந்த வீடியோ போடுறோம்னா, இந்த மரம் வந்து நாங்கள் கல்யாணத்துக்காக எல்லாருக்கும் கன்று கொடுத்தோம். அந்த கன்று கொடுத்துட்டு மிச்சம் உள்ள கன்று இது ரெண்டு கன்று வச்சோம். அது வந்து இன்றைக்கி பதினஞ்சு வருஷம் ஆச்சு. நல்லா நிழல் தருது. யார் வேணாலும் வந்து இங்கே படுத்து எந்திரிச்சு எந்திரிச்சு போவாங்க. இது நாங்கள் விளம்பரத்துக்காக போடலை. இந்த வீடியோ எதுக்காக போடுறோம்னா, இதே மாதிரி எல்லாருமே செஞ்சால் நல்லாயிருக்கும். மீதப்பட்டதை நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்தோம். எல்லா வீட்டுக்கும் நாங்கள் எங்கள் சொந்தக்கார வீட்டுக்கு போனால் எல்லாரும் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இது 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 நாள் வரைக்கும் நீங்கள் நீங்கள் கொடுத்த கன்று தான் இது, இந்த மரம் இந்த மரம்னு எல்லா ஒவ்வொரு சொந்தக்கார வீட்டுக்கு போனாலும் நீங்கள் உங்கள் கல்யாணத்துக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
எங்கள் நினைவை எப்போவுமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கிஃப்ட்டு ஒரு ஐநூறுரூவாய்க்கு வாங்கி கொடுத்தாலும் அதை தூக்கி குப்பையில் ஓட்டுவாங்க. அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. இனிமேல் உள்ள காலத்துக்கு மரம் செடி கொடுங்க. ஒவ்வொரு பிறந்த நாளும் கொடுங்க. இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா என் மகன் பிறந்த நாள், என் தம்பி பையன் பிறந்த நாள், ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஒவ்வொரு கன்று வைப்போம். இன்றைக்கி கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பனை விதை போட்டிருக்கோம். இது நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் எங்களுடைய பங்களிப்பாகவும் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை செஞ்சுருக்கோம். இது முழுக்க முழுக்க விளம்பரத்துக்காக மட்டும் நினச்சிக்காதீங்க. எங்களுக்கு விளம்பரத்துக்காக இது போடவே இல்லை. எல்லாருமே இது மாதிரி ஒரு எடுத்துக்காட்டாக செய்யணும். நாங்கள் பாகுபாடு, கட்சி பாகுபாடோ இல்லை சமுதாய பாகுபாடோ அப்படின்லாம் இல்லை. பொதுவான ஒரு விஷயம். எல்லாருமே செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. செய்ய முடியாட்டா எங்களை மாதிரி ஆளுகள்கிட்ட சப்போர்ட் கேளுங்க. நாங்கள் நல்லா உதவி செய்கிறோம். ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நீங்கள் கேக்கு வாங்கி ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு வெட்டுறது பெருசு இல்லை. என் மகன் பிறந்த நாளுக்கும் நான் பத்து கிலோ வாங்க கேக்கு வாங்கி வெட்டினேன். அதை யாருமே இன்றைக்கி சொல்லலை. ஆனால் நான் வச்ச ஒரே ஒரு நவா மரம் இன்றைக்கி இப்போ நூறு கிளி சாப்பிடுது, ஆயிரம் குருவி சாப்பிடுது, பத்து பிள்ளைங்க சாப்பிட்றாங்க. இப்போ ஆம்பளை இந்த சுகர் பேஷண்ட் எல்லாமே அந்த நவாப்பழத்தை வந்து புறக்கி தின்னுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இதுவாக இருந்துச்சுன்னா நல்லது. எங்களுக்கு அதில் பெரும் சந்தோஷம். இந்த மழை இல்லாத நேரத்தில் நாங்கள் தண்ணி எடுத்தாந்து ஊற்றி அதை வளர்த்துருக்கோம். இன்றைக்கும் கம்மாக்கரப்புலாம் இந்த எங்கள் இளைஞர் சார்பாக இளைஞர்கள்லாம் சேர்ந்து கம்மாக்கரப்புல ஒரு ஐநூறு மரம் வச்சு பெரிய பெரிய மரமாக உருவாக்கியிருக்கோம். அடுத்தடுத்து செய்யறதுக்காக முன்னெடுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே போல் செய்வோம், நீங்களும் செய்யுங்க. அதுக்காகத்தான் இந்த காணொலி.
சொல்லப்போனால் அந்த மரத்துக்கு இன்றைக்கி பிறந்த நாள் விழா.
இன்றைக்கி இந்த மரத்துக்கு பிறந்த நாள் விழா. அண்ணன் சீமான் அண்ணன் சொன்னார், பிறந்த மரத்தோட பேசுங்கப்பான்னு. மூணு கன்று வச்சோம், ஒன்று இறந்து போச்சு. இது ரெண்டு மட்டும் வந்திருக்கு. இன்றைக்கி பிறந்த நாளுக்கு அதை கொண்டாடுறதுக்காக தான் இந்த இடத்துல வந்து நாங்கள் இந்த இந்த வீடியோ உங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுறோம்.
நன்றிங்கண்ணே.
நன்றி.
ஆ.
வாழ்த்து.
இந்த வண்டி நல்லா இருக்குமா பாருங்க.
வர சொல்றாங்களா? இந்த வரேன், இந்த வரேன். மாரியா இருக்கா?